வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு புது வீடு வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் காட்ட போகிறேங்க. கரெக்டாக இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் மங்கலத்திலிருந்துங்க பல்லடம் போகிற ரோட்டில் கரெக்டாக மங்கலம் நாலு ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த சைட்டுங்க. இந்த சைட்டில் தான் இந்த ரோடு நான் காட்டிட்டு இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா மெயின் பல்லடம் ரோட்லேருந்து உள்ளே வர ரோடுங்க. அறுபது அடி ரோடுங்க அந்த ரோடு. அந்த அறுபது ரோட்டில் உள்ளே வந்தீங்கன்னா இந்த சைட்டுங்க. இந்த நான் காட்டிட்டு இருக்கிற இந்த புது வீடு தான். இந்த உள்ளே போகிற இந்த சைட்டுக்கு போகிற இந்த வீட்டுக்கு போகிற தடம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி தடங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து அறுபது அடி ரோடுங்க. இது அறுபது அடி ரோட்டில் வந்து நீங்கள் முப்பது அடி தடத்தில் உள்ளே போனீங்கன்னா இந்த வீடுங்க. மங்கலத்துலேருந்து கரெக்டாக மூணே கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதுங்க. மெயின் பைபாஸ் மேலேயே இந்த மெயின் ரோட்டு மேலே, அதாவது மங்கலத்துலேருந்து பல்லடம் போகிற மெயின் ரோட்டு மேலேயே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. லேஅவுட் தடம் பார்த்தீங்கன்னா அறுபது அடி தடங்க. இந்த சைட்டுக்கு வர தடம், இந்த வீட்டுக்கு வர தடம் முப்பது அடி தடங்க. இந்த வீடு தான் காட்டிட்டு இருக்கிற வீடு தாங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டு சென்ட் இடத்துல கட்டியிருக்காங்க. கரெக்டாக பில்டிங்குடைய அளவு பார்த்தீங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்லர் போட்டு தெளிவாக கட்டியிருக்காங்க. செங்கல் பில்டிங்கு, டபுள் பெட்ரூமோட சூப்பராக பண்ணிக்கிறாங்க. நல்லா நீட்டாக அழகான வீடுங்க. பாருங்கள், உங்களுக்கு போர் வசதியோட தண்ணி தொட்டிங்க. இது போரு, எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. தண்ணி பிரச்சனை எதுவும் இல்லை, பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. அவுட்ரு பாத்ரூம் உங்களுக்கு. ரெண்டு பெட்ரூமுக்கும் தனித்தனி ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்குங்க. வீடு நல்லா நீட்டாக தெளிவாக வேலை செஞ்சுருக்காங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் அழகாக வீடு கட்டியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு ஹாலுங்க. நல்லா கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க பார்ட்டி. விலை நெகர்சபிள் தான். வீடு பிடிச்சதுன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாங்க. சமையல் கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக டைல்ஸ் வெட்டி நல்லா நீட்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் முதற்கொண்டு எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள். கண்டிப்பாக வீடு பிடிக்குங்க. கரெக்டான ரேட் சொல்கிறாங்க, கரெக்டான ரேட் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். லோன் வசதி வேணாலும் கண்டிப்பாக பண்ணித்தரோமுங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. பாருங்கள், இந்த ரூமுக்கு இந்த இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. இதுக்கும் ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. அதுக்கும் ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. எல்லாமே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. அவுட்ரு பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. இது எல்லாமே தெளிவாக பண்ணியிருக்காங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நான் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோஸை லைக் பண்ணிக்கங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விசாரித்து பார்த்து நல்ல வீடியோஸ் எடுத்து போடுவோங்க. இது செங்கல் பில்டிங் உங்களுக்கு. பில்லர் போட்டு கட்டிக்கிறாங்க. நாளைக்கு மேலே எதுவும் பில்டிங் போடணும்னு போட்டுக்கலாம்.
ஏரியா நல்லா நீட்னஸாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஏரியா பிடிக்கும் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு நேரில் வாங்க. இன்னும் இது மாதிரி வீடு அதிகமாக இருக்குங்க கிட்ட. கண்டிப்பாக நல்ல வீடெல்லாம் காட்டுறோம். நல்லபடியாக விலையை முடிச்சு தரோமுங்க. வேறு ஏதோ ஒரு வீடு தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை வேறு ஏதாவது சைட் தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை நம்மளோட இடம் ஏதோ சேல் பண்ணனாலும் என்னோடய நம்பருக்கு நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரோமுங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க பாருங்கள், ஏரியா எல்லாமே சூப்பராக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தனியார் ஸ்கூல் இருக்குங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் பத்தாவது வரைக்கும் இருக்குங்க. ப்ளஸ் டூ வரைக்கும் தனியார் ஸ்கூல் இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். கண்டிப்பாக பிடிக்குங்க, நம்பி வாங்க.